SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான நல்ல ப்ரீடில் ஒரு வளமான ஒரு ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஜெர்சி சினை மாடு, மொட்டை டைப் மாடுங்க. நல்ல வளமான உயரமான நல்ல பாடி வெயிட் கொண்ட ஒரு அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். 15 லிட்டர் கறவையும் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு இன்னைக்கு தான் கண்ணு இணைச்சு, சுமார் ஒரு மணி அளவில் மாடு கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட கறவை திறன் ஒரு நாளைக்கு 15 லிட்டர். அழகான காலக்கன்று என்ற மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தந்தாங்க. மாடு கண்ணு என்ன உடனே மாடு வீடியோ எடுத்துட்டாங்க. தற்போதைய சூழலில் மாடு சுத்தமாக கொடியெல்லாம் ஈனிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மாடு நல்ல ஒரு முகலட்சணத்தை அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ப்ரீடில் மாடு பார்க்குறீங்க, அழகான ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க, செவல மாடாக பார்க்குறீங்கன்னா இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அங்கங்கே லைட்டாக ஒரு மாதிரி சந்தனம் தெளித்து விட்டா மாதிரி ஒரு வெள்ளை பொட்டு இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குங்க. கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அழகான காலக்கன்றோடு இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு கண்ணு இணைச்சு இந்த மாட்டோட கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட வந்து பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றபடி டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வச்சுக்கிறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை என்கிட்டயே வண்டி இருக்குது அப்படின்னா நீங்களும் சேஃபாக எடுத்துன்னு வந்து இப்போ மாட்டை பார்த்து செக் பண்ணிட்டு மாட்டை எடுத்துன்னு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 69,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது. ரெண்டாணித்துக்கு இன்னைக்கு கன்றுன்ற மாடு ரெடி பாலுக்கு தயாரான ஒரு வளமான ஒரு ப்ரீடில் அருமையான ஒரு ஜெர்சி கன்று மாடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. நன்றி.